RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சதீஷ் ராஜகோபால். அகில இந்திய காங்கிரஸ் கட்சி சார்பில் ஒன் டு ஒன் நிகழ்ச்சி சோழவரம் அருகே நடைபெற்றது. அகில இந்திய காங்கிரஸ் கட்சியை வலுப்படுத்தும் விதமாக கட்சி மறுசீரமைப்பு பணி இயக்கம் தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் மாதவரம் தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் மறுசீரமைப்பு இயக்கத்தின் சார்பில் ஒன் டு ஒன் நிகழ்ச்சி சோழவரம் அருகே எடப்பாளையம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் புதிய மாவட்ட செயலாளர்கள் நியமிப்பது குறித்து மாதவரம் தொகுதிக்குட்பட்ட சோழவரம், வில்லிவாக்கம், புழல், செங்குன்றம் ஆகிய பகுதிகளில் உள்ள காங்கிரஸ் நிர்வாகிகளிடம் நேரடி கலந்தாய்வு நடத்தப்பட்டு ஆலோசனை கேட்கப்பட்டது. அதன்படி அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி செயலாளர் சந்தி நிர்வாகிகள் ஒவ்வொருவரையும் தனித்தனியாக அழைத்து ஆலோசனை நடத்தினார். இதில் மாவட்ட நிர்வாகத்தை சிறப்பாகவும் துடிப்புடனும் வழிநடத்தி செல்லும் மாவட்ட தலைவரை தேர்ந்தெடுக்கும் விதமாக கேள்விகள் கேட்கப்பட்டு மாவட்ட தலைவர் பதவிக்கு போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர்களில் நிர்வாகிகளின் அமோக ஆதரவு உள்ளவர்கள் மாவட்ட தலைவர்களாக தேர்ந்தெடுக்கப்பட வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. இதில் மொத்தம் முப்பத்தி ஆறு வேட்பாளர்கள் மாவட்ட தலைவர் பதவிக்கு போட்டியிடுகின்றனர். இந்நிகழ்ச்சியில் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட தலைவர் ஆர் எம் தாஸ், மாநில பொதுச் செயலாளர் ஆர் ஆர் தா சாந்தகுமார், வழக்கறிஞர் அருணாச்சலம், ஏ ஜி சிதம்பரம், திருவேற்காடு டி ரமேஷ், வன்கொடுமை பிரிவு மாநில ஒருங்கிணைப்பாளர் அஸ்வின் ராஜ் உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டு தங்களது ஆலோசனைகளை வழங்கினர்.